super star rajinikanth உம் சரி, உலகநாயகன் கமல்ஹாசனும் சரி, அந்த காலத்தில், எந்த காலத்தில் எயிட்டிஸில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு இருபது படங்களை சாதாரணமாக நடிப்பாங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு படம் பதினெட்டு படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பார்த்தீங்கன்னா படங்களை நடிச்சே இருப்பாங்க. ஓய்வுங்கிறதே கிடையாது. ஒரே நாளில் மூணு படத்தோட ஷூட்டிங்லாம் நடந்திருக்கும். ஸோ கால்ஷீட்டை பிரித்து கொடுத்துட்டு தூங்காம நடிப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த ஹீரோக்கள் இப்போ எழுபது வயசுலையும் எழுபது தாண்டிய வயசுலையும் பார்த்தீங்கன்னா இடைவிடாத அதே சுறுசுறுப்போட அதே அர்ப்பணிப்போட நடிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. அதை ரெண்டு பேருமே சாத்தியப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம super star rajinikanth அவர் பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டு, நான் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷம் பாதிக்கப்பட்டு மீண்டும் பார்த்தீங்கன்னா கோச்சடையானில் வந்து ரிட்டர்ன் ஆகி அதுக்கப்புறம் Lingaa, Kabali, Kaala two point O, Petta, Darbar, Annaatthe, Jailer, Lal Salaam, வேட்டைன்னு பாருங்க சொல்ல சொல்ல படங்கள் எண்ணிக்கை கூடிட்டே போகுது. அப்படிப்பட்ட நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாரு. இதோ இப்போ vettaiyan ரிலீஸ் ஆகி இப்போ coolie படத்தோட ஷூட்டிங்கே முடிய போகுது. முடிஞ்ச உடனே ரொம்பலாம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது, உடனே அடுத்த படத்தை நடிச்சாகணும்னு தான் rajini பிளான் பண்ணியிருந்தாரு. சொல்லி வச்ச மாதிரியே நம்ம nelson உம் jailer two படத்தோட ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் ரெடியாக பண்ணி வச்சிருந்தாருட்டு. இப்போ பாருங்க, coolie படமே இன்னும் முடியல, அதுக்குள்ள jailer 2 படத்துக்கு ரெடி ஆயிட்டார் நம்ம rajinikanth அவர்கள். பார்த்தீங்கன்னா இந்த jailer 2 படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாதம் ஏப்ரல்ல நடக்க போகுது. முதல் ஷெட்யூல் எங்கே அப்படின்னா தேனியை சுற்றியுள்ள அந்த கிராமங்களில். ஏழாவது jailer டூக்கும் கிராமத்துக்கும் சம்பந்தமே இல்லைன்னா அங்கே ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை ஷூட் பண்ண போறாராம் நம்ம nelson அவர்கள். ஸோ முதல் ஷெட்யூல் தேனிலையும் அதற்கு அடுத்த ஷெட்யூல் கோவாவிலையும் ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அங்கே ஷூட் பண்ண போறாராம். ஸோ ரெண்டுலையும் super star rajinikanth கலந்துக்க போறாரு. ஸோ இந்த ஒரு உச்சி வெயில் எப்படி இருக்குன்னு நமக்கே தெரியும். இந்த வயதுலையும் இந்த வெயில்லையும் பார்த்தீங்கன்னா மனுஷன் ஒரு படம் முடிச்சு கேப்பே விடாமல் இன்னொரு படத்துக்கு ஷூட்டிங் வரதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. ஸோ இதனால தான் நம்ம சொல்லியிருந்தோம், rajini கமல் மாதிரியான பெரிய ஹீரோக்கள் ஒரு என்ன சொல்றது, தான் நேசிக்கும் துறையை எந்த அளவுக்கு வந்து நேசிக்கிறாங்க, தான் இருக்கிற துறையை எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு இருக்காங்க, தொழில் பக்தினா அவங்ககிட்ட கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்காங்க. ஸோ jailer டூவில் அடுத்த மாசமே ஷூட்டிங்கில் கலந்துக்க போகிறார் rajini. இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.